என்ன நம்ம அம்மா நம்மளை பாத்ரூமில் வீடியோ எடுக்கிறாங்களே, ஏன் நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து எடுக்கிறாங்கடா? ஒருவேளை அம்மா நம்மளை யூடியூப்பில் போட போகிறாங்களோ, அதுக்காக வீடியோ எடுக்கிறாங்களா? ஹாய் ஜாலி. நம்ம 31 வருஷமாக இந்த ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறோம் இல்லையா? நம்மளே வெளி உலகத்தில் ஆளுங்க பார்ப்பாங்க இல்லையா? ஹாய் ஹாய், என்ன சந்தோஷமாக இருக்குது. நம்ம கதையை நாமளே சொல்லியாச்சு, அம்மாவுக்கு ஈஸியாக இருக்குது இல்லையா? நான் இங்கே வந்தது இந்த வீடு புதிய வீடு பால் காய்ச்சதுக்கு 2 நாள் முன்னாடி, அதாவது ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி 1983 சின்னையா கிட்ட அம்மா சொன்னாங்க, இந்த bathroom tile light pink colour, அந்த டைலுக்கு மேட்சாக பக்கெட்டு மக்கும் ஸ்டாண்டு வாங்கிட்டு வர சொன்னாங்க. சின்னையா 4-5 கடை தேடி இறங்கி தான் என்ன வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் பக்கெட்டு டைல் கலரில் லைட் பிங்க் கிடச்சிது. ஆனால் நீ மக்கு கொஞ்சம் டார்க் கலர். அதுக்கு அம்மா சொல்லிட்டாங்க, பரவாயில்ல ரோசா பூவில் இந்த கலர் வருது இல்லையா, அம்மா டேஸ்ட்டே தனி. அப்படி இவ்வளோ வருஷமாக இதுக்குள்ளே நம்ம அடைஞ்சு கிடக்குறோம். அடிக்கடி காளியம்மா வேலைக்காரி கோவத்தில் கீழே போடுவா. அம்மா அங்கே சத்தம் போடுவாங்க, என்ன காளி பக்கெட்டு கீழே போடுத, உன் கோபத்தை பக்கெட்டில் காட்டாதேன்னு சொல்லுவாங்க. உன்னையும் கீழே போடுவா. ஆனால் நீ உடையவே மாட்டே, ஏன்னா நீ ஃப்ளெக்சிபிள். நீ எப்படி எடுத்தாலும் நீ இப்படியே தான் இருக்க போகிற, உடையவே மாட்டே. மார்வல் கம்பெனிக்காரங்க அது. எங்களோட நம்ம பக்கெட் நம்பர் 24. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு காலையில் அம்மா வீடியோ எடுக்கும்போது நான் நினச்சேன், என்ன ஆச்சுன்னு நினச்சேன். 31 வருஷம் ஆகி போச்சு இல்லையா, லேசாக கீறல் விழுந்துட்டது, தண்ணி லீக் ஆகிட்டு இருந்தது. உடனே அம்மா ஐயா கிட்ட, இந்த பக்கெட் லீக் ஆகி போச்சு, நான் வெளியில் கொண்டு போட போகிறேன்னு கொண்டு போட்டாங்க. வெளி உலகமே பார்க்காத எனக்கு அந்த வெளிச்சம், இந்த வாழை மரம் தென்னை மரம் பார்க்க இவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது தெரியுமா? என்ன ஹாய் நமக்கு விடுதலைன்னு நினச்சேன். ஆனால் 5 நிமிஷம் அப்புறம் ஐயா கூப்பிட்டாங்க அம்மாவை, இங்கேருந்து பக்கெட் எங்கன்னு கேட்டாங்க. நான் வெளியில் எடுத்துட்டு போட்டேன்னு சொல்லும்போது ஐயா வேண்டாம் வேண்டாம், அந்த பக்கெட் இங்கே இருக்கட்டும் சொன்னாங்க. அது உபயோகப்படும், வெளியில் கொண்டு போடாதுன்னு சொன்னாங்க. எனக்கு வெளி உலக வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. அம்மா பாத்ரூமில் கொண்டு என்ன கொண்டு வச்சுட்டாங்க. இதே காளி பெட்ரூம் துடைக்கிறதுக்கு அந்த வாளியை தூக்கும்போது அம்மா சத்தம் போடுவாங்க. நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் இல்லையா, பாத்ரூம் வாளி பாத்ரூமில் மட்டும்தான் இருக்கணும், வெளியில் ஒன்றும் யூஸ் பண்ணக்கூடாது சொல்லியிருக்கேன் இல்லையா? ஏம்மா மற்ற வீட்டில் அப்படி தான் செய்கிறாங்க, அது எனக்கு தெரிய வேண்டிய தேவையே கிடையாது. இங்கே என் வீட்டில் நீ அந்த பக்கெட்டு பாத்ரூமுக்கு மட்டும்தான் கழுவுக்கு தேய்க்க எடுத்துக்கோ, மற்றபடி அந்த பக்கெட்டை வெளியிலே கொண்டு வரக்கூடாது சொன்னாங்க. அதனால தான் என்னவோ தெரியல, 31 வருஷமாக நான் இருக்கேன். ஆனால் சின்ன தெருவில் விழுந்து போச்சு, என்ன செய்யறதுக்கு? ஒவ்வொரு ரூமுக்கும் பார்த்து பார்த்து மேட்சாக வாங்கியிருக்காங்க பக்கெட்டு. அந்த ரூம் பக்கெட்டெல்லாம் இருக்கோ என்னவோ தெரியல. நமக்கு இந்த கவலை எதுக்கு? நம்மளை இங்கேருந்து வெளியில் துரத்தாமல் இருந்தாலும் அதுவே போதுமே. ஐயா பக்கெட்டை எதுக்கு கொண்டு வர சொன்னாங்க தெரியுதா? சோப்பு டப்பா அந்த பக்கெட்டு மேலே வச்சாச்சுன்னா ஐயாவுக்கு ஈஸியாக இருக்கும் சோப்பு எடுக்கிறதுக்கு. அதனால நான் மறுபடியும் இங்கே வந்துட்டேன். நம்மளே மதித்து வீடியோவாக போட்டிருக்காங்க. எத்தனை பேர் பார்ப்பாங்கன்னு தெரியல. நிறைய பேர் பார்த்தாச்சுன்னா நல்லது, மகிழ்ச்சியாக இருக்கும். இதுவரை யாருமே இப்படி ஒரு வீடியோ போட்டிருக்க மாட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி வேறு யாராவது போட்டிருக்காங்களான்னு தெரியலை. உங்கள் மேலான அபிப்பிராயத்தை சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு லவ் யூமா.